தாராபுரத்தில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் புதிய பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் tiruppur புறநகர் மாவட்ட அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் புதிய பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் தாராபுரம் உடுமலை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் tiruppur புறநகர் மாவட்ட செயலாளருமான காளிமுத்து தலைமை வகித்தார். தாராபுரம் ஒன்றிய தலைவர் கணேஷ், ஒன்றிய செயலாளர் பாண்டியன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் செல்லப்பாண்டி ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினர். தாராபுரம் ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் ஆனந்தன், வெங்கடேசன், நாகராஜ், மனோ பாண்டி, இம்ரான், ரகுபதி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் செல்வகுமார், புதிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அவருக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி இனிப்புகளை வழங்கி வாழ்த்தினர். அறிமுக கூட்டத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவிற்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சுவாசிசமே இந்தியாவின் எதிர்காலம் என்ற முழக்கத்தோடு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி தாராபுரம் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். அண்மையில் மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக புகழஞ்சலி செலுத்தப்படுகிறது. தீர்மானம் 2. இந்திய விடுதலை போரின் முதல் பெண் போராளி ராணி வேலுநாச்சியார் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர்களின் புகழுக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம். 3. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி தேசிய பொதுச் செயலாளர் ஜி தேவராஜன் அவர்கள் தலைமையில் இந்திய கூட்டணியில் இணைந்து களப்பணியாற்றி வருகிறோம். இதனை எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மாநில தலைமையின் வழிகாட்டுதலோடு மக்கள் நல பணிகளை முன்னிருந்து மக்களுக்காக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி செயல்படும். 4. தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அண்மை காலமாக PCR வழக்குகள் போடப்பட்டதாக பத்திரிகை வாயிலாக செய்தி வருகிறது. இதனை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக அரசு மக்களிடத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்தி மக்களிடத்தில் ஒற்றுமையை நிலைநாட்ட அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி வலியுறுத்தப்படுகிறது. தீர்மானம் 5. வீடுதோறும் நேதாஜி என்ற முழக்கத்தை அனைவரும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் அனைத்து பொறுப்பாளர்களும் வீடுதோறும் நேதாஜி என்ற கொள்கையை எடுத்துச் செல்வோம். தீர்மானம் 6. தமிழக அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வழங்க அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக வலியுறுத்தப்படுகிறது. தீர்மானம் 7. மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இன்றைக்கு நமது அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி புறநகரம் மாவட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு தொகுதியாக பொறுப்பாளர்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையாக முதல்ல அவிநாசி தொகுதியில் பொறுப்பாளர்கள் அறிவித்திருக்கோம். இரண்டாவதாக பல்லடத்தினுடைய தொகுதி, மூன்றாவதாக காங்கேயத்தினுடைய தொகுதி, நான்காவதாக மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி, ஐந்தாவதாக தாராபுரம் சட்டமன்ற தொகுதி. நாங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய புறநகர மாவட்டத்தின் சார்பாக இன்னும் ஒரே ஒரு தொகுதி இருக்கு, அது உடுமலைப்பேட்டை. நிச்சயமாக அடுத்த வாரத்தில் அதனையும் தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அறிவித்து.